Good morning. இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் வந்து டயபெட்டிக் பாப்புலேஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டாபிக்குங்க. அதாவது டயபெட்டிக்ஸ்க்கு என்ன ஸ்கின் இஷ்யூஸ் வரலாம், இது எப்படி தவிர்க்கலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி பேச போகிற topic. So skin and diabetes பார்த்தீங்கன்னா ஏன் இந்த கனெக்ஷன் அப்படின்னா, ஸ்கின் என்றைக்குமே வந்து இன்டர்னல் ஆர்கன்ஸ், இன்டர்னல் ப்ராப்ளம்ஸோட ஒரு ரிஃப்ளெக்டிங் மிரர் மாதிரி தான். ஸோ இன் உள்ள வந்து என்ன ப்ராப்ளம் இருக்கோ அதுதான் வந்து நம்ம ஸ்கின் வந்து வெளியே காட்டுது. சுகருமே வந்து ஒரு டய சுகர் பேஷண்ட்ஸ் ஒரு டயபெட்டிக்ஸ்க்குமே இதுதான் same, it applies the same. So இந்த டயபெட்டிக் பாப்புலேஷனில் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு தான் அது உங்களுக்கு. நம்பர் ஒன், கிளைகாசிலேஷன் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ். அதாவது லாங் டேர்ம் டயபெட்டிக்ஸ்க்கு வந்து அந்த குளுக்கோஸ் ஸ்கின்னோட ஒரு எல்லா இமையிலையுமே வந்து சேர்ந்துருக்கும். அதுதான் வந்து நம்ம ஆல் the டிஷ்யூஸில் வந்து அந்த குளுக்கோஸ் சேர்ந்து சேர்ந்து இருக்கும்போது அது பேர் தான் வந்து கிளைகாசிலேஷன் அப்படின்னு சொல்கிறது. இந்த கிளைகாசிலேஷன் ப்ராசஸ்னாலேயே நிறைய சேஞ்சஸ் டயபெட்டிக்ஸில் வரும். மோர் நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து டயபெட்டிக்காக இருந்தால் more number of skin changes வர ஆரம்பிக்கும். அண்ட் ரிவர்ஸ் பண்ணவும் முடியாது இது, அதாவது ரொம்ப லாங் டேர்ம் டயபெட்டிக்ஸ்க்காக இருந்தால். செகண்ட் ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இம்யூனிட்டி. அதாவது அந்த இம்யூனிட்டி ஆர் எதிர்ப்பு சக்தி வந்து உங்களுக்கு டயபெட்டிக்ஸில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இதனால பல வகையான இன்ஃபெக்ஷன்ஸும் வரலாம். மூணாவது இஷ்யூ என்னன்னா உங்களுக்கு ரத்த குழா பிரச்சனை. அதாவது டயபெட்டிக்ஸில் பார்த்தீங்கன்னா as the age or as the number of years வந்து நீங்கள் டயபெட்டிக்காக இருக்கிற இயர்ஸ் லாங்கர் ஆக ஆக எண்ட் வெசல்ஸ், அதாவது வந்து கை கால் இதில் வந்து சின்ன சின்ன வெசல்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுக்கு it will become நேரோ. அதனால அந்த blood supply to the parts வந்து குறைஞ்சிக்கிட்டே போயிடும். அதனால வாஸ்குலர் காம்ப்ரமைஸ் ஆர் வாஸ்குலாரிட்டி, அதாவது அந்த ரத்த சப்ளை வந்து அந்த இடத்துல குறைஞ்சு போயிடுது. ஸோ இந்த மூணு இஷ்யூஸ்னால தான் வந்து most of the diabetic problems வருதுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இம்யூனிட்டியை பார்ப்போம் நம்ம. அதாவது ஒரு இம்யூனிட்டி வந்து ஸ்கின்ல கம்மியாக இருக்குது அப்படிங்கும்போது என்னெல்லாம் இன்ஃபெக்ஷன் வரலாம். ஃபர்ஸ்ட் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ், கட்டி, அதாவது நம்ம ஃபரங்கிள் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து உங்களுக்கு ஒரு ஹேரை சுற்றி இருக்கிற இன்ஃபெக்ஷன். இந்த ஃபரங்கிள் இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸு, பாயில்ஸ், சீல் கட்டிங்கை வந்து கொஞ்சம் அதிகமாக வரது உண்டு. இன்ஃபேக்ட் நிறைய பேஷண்ட்ஸ் வந்து உங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சீல் கட்டி அதிகமாக வந்துட்டே இருக்குது, திருப்பி திருப்பி வந்துட்டே இருக்குது, இந்த ப்ராப்ளம் போகவே மாட்டேங்குதுங்கும் போது நம்ம ஒரு சுகர் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது நிறைய வாட்டி வந்து that is how we find out that they're diabetic. அதுதான் ஃபர்ஸ்ட் இண்டிகேஷனாக கூட சம்டைம்ஸ் இருக்கு உங்களுக்கு. இது தவிர வேறு என்னென்ன இன்ஃபெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ். கேண்டிடா அப்படிங்கிற ஒரு ஃபங்கஸ் வந்து நமக்குள்ளேயே நம்ம கூடயே பிறந்து நம்ம கூடயே வந்து இருக்கிற ஒரு ஃபங்கஸ். ஸோ இந்த அதாவது as soon as we come into this world அந்த கேண்டிடாங்கிற ஃபங்கஸ் வந்து நம்ம மேலே நம்ம ஸ்கின்ல வந்துடும். அதாவது அந்த மதரோட பர்த் கெனால் வழியாவே வந்து we take that fungus along and come out. So வந்து என்ன ஆகுதுன்னா அந்த கேண்டிடான்ற ஃபங்கஸ் வந்து எப்பவுமே நம்ம ஸ்கின்லேயே இருக்கும். பட் எப்போ இது ஒரு பிரச்சனை கொடுக்குது அப்படின்னா எப்போ வந்து அந்த சுகர் கண்டென்ட் வந்து ஸ்கின்ல அதிகமாகுதோ, அது லைக் ஃபார் இன்ஸ்டன்ஸ் டயபெட்டிக் பாப்புலேஷனில் இல்லைன்னா வந்து உங்களுக்கு அந்த இம்யூனிட்டி காம்ப்ரமைஸ் ஆகுதோ அப்போ வந்து இது ஒரு இன்ஃபெக்ஷன் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால டயபெட்டிக்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த வாய்க்குள்ள வந்து வெள்ளை வெள்ளையா வந்து உங்களுக்கு ஒரு ஃப்ளேக்ஸ் மாதிரி உருந்துக்கிட்டே இருக்கும். அந்த பக்கல் மியூக்கோசால நிறைய வந்து உங்களுக்கு அடை அடையாக வந்து ஒயிட் கலரில் இருக்கும். ஸோ இது ஒரு வகையான ஃபங்கல் இன்ஃபெக்ஷன். இதுவே வந்து நெயிலையும் வரலாம். Diabetics can have easy fungal infection, அதாவது candidal infection of the nail அப்படின்னு சொல்லுவோம். இது தவிர வந்து தொடை இடுக்குலையுமே வந்து ஒரு எல்லாம் உடம்புல இருக்கிற இடுக்கு ஏரியாஸ்ல எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த கேண்டிடாங்கிற ஃபங்கஸ் வந்து உங்களுக்கு நிறைய வாட்டி சின்ன சின்ன பஸ்டியூல்ஸ் கூட கொடுக்குற சான்ஸ் இருக்கு. இது தவிர வந்து என்ன ஃபங்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஞ்சாங்கிருமி. இந்த பூஞ்சாங்கிருமியுமே டயபெட்டிக்ஸ்க்கு அதிகமாக அதிகமாக வர சான்ஸ் இருக்கு. அண்ட் மோர் சிவியராக உடம்பு ஃபுல்லாகவே பரவற சான்ஸும் இருக்கு. வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ், அக்கி, அதாவது ஹெர்பிஸ் அப்படின்னு சொல்ற வைரல் இன்ஃபெக்ஷன், ஹெர்பிஸ் ஜாஸ்டர்னு சொல்லுவோம். இது வந்து உங்களுக்கு நிறைய கொஞ்சம் வயசானவங்க, even in young patients, diabetics especially இருக்கும்போது ரொம்ப சிவியராகவும் வரது உண்டு. ஸோ if you notice, அதாவது ஒரு ஃபர்ஸ்ட் இந்த அக்கி எப்படி ஆரம்பிக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ரொம்ப பெயின் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாள் கழிச்சு பார்த்தா சின்ன கொப்பளம் மாதிரி போட ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த கொப்பளத்தை பார்த்த உடனே இமீடியட்லி உங்க டெர்மட்டாலஜிஸ்ட்டை போயிடுங்க. ஏன்னா ட்ரீட்மெண்ட் வந்து வித்தின் செவன்டி டூ ஹவர்ஸ் கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணி ஆகணும். அப்படி ஸ்டார்ட் பண்ணாதான் அந்த வைரஸோட ரெப்ளிகேஷன் நம்ம குறைக்க முடியும். It's very important. அது வந்து நிறைய வாட்டி உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த நாட்டு வைத்தியம் அப்படின்ட்டு நான் வந்து உங்களுக்கு அதாவது மண் எடுத்து தேய்க்கிறது இந்த மாதிரி நிறைய பண்ணுவாங்க. இதெல்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இமீடியட்லி உங்க டெர்மட்டாலஜிஸ்ட் போங்க. இந்த வைரஸ் கிருமியை குறைக்கிறதுக்கு மெடிசன் கொடுத்த உடனே அது குறைஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி பல இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து டயபெட்டிக்ஸ்க்கு வரதுண்டுங்க. இது வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணாலே வந்து அண்ட் சுகர் கண்ட்ரோலில் வச்சுக்கும் போதே இந்த இன்ஃபெக்ஷன்ஸை வந்து நம்ம ரிஸ்க் குறைச்சிக்கலாம். இதை தவிர வந்து வாஸ்குலர் காம்ப்ரமைஸ், அதாவது வந்து ரெண்டாவது பிரச்சனை வந்து உங்களுக்கு ரத்த குழாயிலேருந்து ரத்தம் கம்மியாக போகிறது இல்லையா? ஸோ இதனால என்ன பிரச்சனை வரும் டயபெட்டிக்ஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா கேங்க்ரீன் அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து டயபெட்டிக் ஃபுட் கேர். அதாவது டயபெட்டிக்ஸில் காலு, கையே, அந்த எண்ட் விரல் இது எல்லாமே கண்டிப்பாக வந்து கவனிக்கக்கூடிய இடங்க. சம்டைம்ஸ் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கொஞ்சம் ரத்த குழாய் அடைச்சு போயிடுச்சு அப்படின்னா அந்த இடம் ஒரு ஒரு பர்பிள் இல்லை பிளாக் கலராக மாற ஆரம்பிச்சிடும். அந்த பிளாக் கலராக மாற ஆரம்பிக்கும் போது நீங்கள் இமீடியட்டாக உங்கள் டாக்டரை அணுகிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடம் ஒரு கோல்டாகி டெம்பரேச்சர் வந்து ஒரு வார்மாக இல்லாமல் கோல்டாகி அந்த இடமே ஒரு பிளாக்கிஷாக இருக்குன்னு அந்த இடத்துல ரத்த சப்ளை இல்லைன்னு அர்த்தம். இமீடியட் ட்ரீட்மெண்ட் ரொம்ப முக்கியம். இல்லைன்னா தான் இதை அப்படியே விட்டுட்டா தான் ஆம்பியூட்டேஷன், அந்த விரலே எடுக்கிற மாதிரி சான்ஸ் வந்துடுறது கூட இருக்கு, அந்த சான்ஸ் கூட ரிஸ்க் இருக்குது உங்களுக்கு. ஸோ இது தவிர வந்து உங்களுக்கு என்னன்னா அதர் தன் that வேற என்ன டயபெட்டிக்ஸில் ஸ்கின் ப்ராப்ளம் வரும்னா சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த நெக்கில் வந்து கருப்பு இருந்துகிட்டே இருக்கும். எஸ்பெஷலி நம்ம இந்தியன் ஸ்கின் டைப்பில், especially for people who are overweight. இவங்களில் வந்து உங்களுக்கு ஈவன் சில்ட்ரன் கூட சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேரண்ட்ஸ் வருவாங்க, இந்த இடத்துல அந்த கருப்பு கழுத்து மாத்திரம் கருப்பாக இருக்கு டாக்டர் ஏதாவது பண்ணுங்க அப்படின்ட்டு. யூஸ்வலி நான் சொல்றது என்னன்னா அனாவசிய க்ரீம்ஸ் இதெல்லாம் போடுறதுனால அது ஒன்றும் கரெக்டாக போகிறது கிடையாது. ஒரு five to ten kilos depending on அவங்க எடை எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அவங்க பாடி மாஸ் இண்டெக்ஸ் ஒரு பிஎம்ஐ எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அவங்க வெயிட் குறைச்சாலே இந்த பிளாக் டிஷ்யூ எல்லாம் போயிடும் உங்களுக்கு. இது பேர் அகாந்தோசிஸ் நைக்ரிகன்ஸ்னு சொல்றது. அது மெயின்லி வந்து இன்சுலின் அதிகமாக சுரக்கிறதுனால வர ஒரு ஸ்கின் சேஞ்ச். அதாவது டயபெட்டிக்ஸில் சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா இன்சுலின் வந்து ரொம்ப எக்ஸஸாக இருக்கும். சில பேருக்கு இன்சுலினே இல்லாமல் இருக்கும், சில பேருக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். அதாவது இன்சுலின் ஹார்மோன் இருந்தாலுமே வந்து அவங்க டயபெட்டிக்காக இருந்துட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இன்சுலினுங்கிறது க்ரோத் ஹார்மோன். ஸோ அதனால வந்து இந்த பகுதி இந்த கருப்பு எல்லாமே வந்து உங்களுக்கு கழுத்தில் இருக்கிற கருப்பை வந்து கொடுக்கறது அந்த இன்சுலினுங்கிற ஹார்மோன் தான். ஸோ டயபெட்டிக்ஸ்க்கு நிறைய இடத்துல இந்த முட்டி பகுதியில், இந்த கை ஃப்ளெக்ஷர்ஸில் அண்ட் கழுத்தில் இதில் எல்லாமே வந்து அந்த ஒரு கருப்பு டிஷ்யூ ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும்.
ஸோ அவங்க வெயிட் கெயின் பண்ணுறதுனாலையும் சுகர் கண்ட்ரோலில் வைக்கிறதுனாலையும் மாத்திரம் தான் இதை வந்து ட்ரீட் பண்ண முடியும். இது தவிர வேற என்ன ப்ராப்ளம்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டயபெட்டிக் பாப்புலேஷனில் அவங்க ஸ்கின்னே வந்து மாய்ஸ்சர் கண்டென்ட் ரொம்ப கம்மியாக இருக்குங்க. அதாவது their skin will be very dry. இந்த ட்ரை ஸ்கின் ஏன் ஒரு ரிஸ்க் ஃபேக்டர்? எப்போ ஒரு ஸ்கின் ட்ரையாக இருக்கோ அதில் ஈஸியாக வெடிப்பு வந்துடும். வெடிப்பு வந்துச்சுன்னா அது வழியாக இன்ஃபெக்ஷன் போகிற சான்ஸ் அதிகம். அதனாலேயே வந்து அவங்களுக்கு பல வகையான காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து அட்மிஷன் பண்ணுற அளவுக்கு கூட வந்துடலாம். அண்ட் சம்டைம்ஸ் கால் எடுக்கிற அளவுக்கு கூட வந்துடலாம். So it's very important that skin மாய்ஸ்சரை maintain பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இது வந்து ஓகே, இதெல்லாம் ப்ராப்ளம்னு சொல்லிட்டோம் நம்ம. இதுக்கு என்ன தீர்வு? Number one basic tip tip for all diabetics என்னன்னு பார்த்தீங்கன்னா, குளிக்கும்போது ரொம்ப ஹாட் வாட்டரில் குளிக்காதீங்க. எப்போவுமே வந்து வெத வெதன தண்ணியில் குளிங்க, இல்லை கோல்டு வாட்டரில் is also okay, but don't use very hot water. ஏன்னா சம்டைம்ஸ் வந்து டெம்பரேச்சர் சென்சிட்டிவிட்டி கம்மியாக இருக்கும், அதால ஃபீலிங் சென்சேஷனே இருக்காது டயபெட்டிக் சில பேருக்கு. இந்த மாதிரி ஹாட் ஆப்ஜெக்ட்ஸ் ஒரு ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணுறது அவாய்ட் பண்ணிக்கலாம். அண்ட் ஆல்சோ நீங்கள் ரொம்ப சூடு தண்ணியில் குளிக்கும்போது அந்த மாய்ஸ்சர் கண்டென்ட் ஸ்கின்னு வந்து வெளியே எடுத்துரும். ஸோ அதனால எப்போவுமே வெத வெதன்னு தண்ணியில் குளிங்க. More than ten minutes bath avoid பண்ணிக்கோங்க. Keep your bath time within ten minutes. And நீங்கள் குளிச்சுட்டு வெளியே வர டென் மினிட்ஸுங்கிறது கோல்டன் பீரியட். ஏன்னு சொன்னீங்கன்னா அந்த மாய்ஸ்சர் இருக்கும்போதே, குளிச்சுட்டு வெளியே வரும்போது வெட்டாக இருக்கும்போதே அதுக்கு மேலே ஒரு மாய்ஸ்சரைசிங் க்ரீம், மெடிக்கேட்டட் மாய்ஸ்சரைசரை வந்து ஃபுல் பாடி அப்ளை பண்ணுறதுனால நல்லா வந்து மாய்ஸ்சரை உங்களுக்கு ஸ்கின்ல ரீட்டைன் பண்ணிக்கலாம். இதனால ஸ்கின்ல வந்து எக்ஸிமா, வெடிப்பு இதெல்லாம் வராமல் ஃபர்தர் ஆன் இன்ஃபெக்ஷன் சான்ஸும் குறைஞ்சிரும் உங்களுக்கு. And always make sure that your hygiene is very good. அதாவது தொலை இடுக்கு இது எல்லாமே வந்து ஏதாவது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா இமீடியட்டாக உங்கள் ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட்டை போய் பார்த்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது ரொம்ப முக்கியம். அதை அப்படியே விட்டுடாதீங்க. அண்ட் இது தவிர வந்து உங்களுக்கு ஃபுட் கேர் அப்படிங்கிறது டயபெட்டிக் பாப்புலேஷனில் ரொம்ப முக்கியங்க. Every day every day you should examine your foot and your hands. அதாவது காலில் வந்து ஏதாவது வந்து ஒரு வெடிப்பு இருக்கா, இல்லைன்னா வந்து ஒரு கார்ன் இல்லைன்னா கெலாசிட்டி அப்படின்னு சொல்லுவோம், அந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஹார்டாக ஒரு சோல் வந்து உங்களுக்கு ஹார்டாக இருக்கும் சில இடத்துலலாம், அந்த மாதிரி எதுவும் ப்ராப்ளம்ஸ் இருக்கா, இல்லைன்னா ஏதாவது அல்சர் ஃபார்ம் ஆயிருக்கா, இதெல்லாம் பார்க்குறது ரொம்ப முக்கியம். அண்ட் எஸ்பெஷலி நான் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு டிஷ்யூ வந்து கருப்பாக மாறிட்டு இருக்கா, அதாவது ஒரு அந்த இடமே டச் பண்ணால் கோல்டாக இருக்குது, ட்ரையாக இருக்குது பார்க்குறதுக்கு, இல்லைன்னா வந்து உங்களுக்கு கருப்பாக மாறி இருக்குங்கும் போது அந்த பிளட் சப்ளை அங்கே கம்மியாக இருக்கிற சான்ஸ் இருக்குது. இமீடியட்டாக உங்கள் டாக்டர் கிட்ட போய் காட்டணும். ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது உங்கள் காலில் வந்து அதாவது அனாவசியமான வந்து உங்களுக்கு அந்த நீங்கள் ஒரு நெக்லிஜென்ஸ்னால வந்து ஒரு ஆம்புடேஷன் பண்ணுற ஒரு சுச்சுவேஷனை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். And you will also avoid infections to the foot. So diabetic foot care is very important. நீங்கள் வந்து எம்சிஆர் இல்லை எம்சிபி, அதாவது மைக்ரோசெல்லுலோஸ் ரப்பர் இல்லை மைக்ரோசெல்லுலோஸ் பிளாஸ்டிக்ங்கிறது ஸ்பெஷலைஸ்ட் டைப் ஆஃப் ஃபுட்வேர், அதை வந்து நீங்கள் போட்டுட்டும் போது உங்களுக்கு you can also protect your foot against various injuries. வீட்லேயும் சரி வெளியும் சரி கண்டிப்பாக ஃபுட்வேர் போட்டுக்கிறது ரொம்ப அவசியம் டயபெட்டிக்ஸ்க்கு. அண்ட் ஆப்வியஸ்லி வந்து ஸ்கின் கேர் பொறுத்த வரைக்கும் நான் moisturiser is also essential. If there is an infection, எங்கேயாவது ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்குது, நெயில்லையோ இல்லைன்னா வந்து ஒரு ஒரு பாயில் இருக்கோ, இமீடியட்டாக உங்கள் டாக்டரை போய் பாருங்கள். அண்ட் லாட் ஆஃப் டைம்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃபெக்ஷன் வருது அப்படிங்கும்பொழுது இது வந்து உங்கள் சுகர் லெவல்ஸ் வந்து விதின் கண்ட்ரோல் இல்லை அப்படிங்கிறது ஒரு அறிகுறியாக இருக்கலாம். ஸோ டயட் வைஸுமே வந்து you should talk to your diabetologist and maintain a good diet for yourself.
And if suppose இந்த மாதிரி ஒரு இன்ஃபெக்ஷன் வருது, இல்லை ஏதோ ஒரு ப்ராப்ளம் வருதுங்கும் போது இமீடியட்டாக உங்கள் டாக்டர் கிட்ட போயிட்டு நீங்கள் சுகர் லெவலை செக் பண்ணி பார்த்துட்டு make sure that it is in the normal range or within control. So with all these tips, I hope all you diabetics lead a very healthy and a long life. Thank you.